வணக்கம், என் பேர் ஆர் மாயக்கண்ணன். நான் அக்குபஞ்சர் மருத்துவராக இருக்கேன். மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடி பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பயணம் பண்ணும்போதுல எங்கே போனாலும் ஒரு ஏமாற்றம் தான். ஒரு விஷயத்தை நம்ம ஒரு நபர் சொல்லித்தராங்க அப்படின்னா அதை போய் நம்ம படிக்க போகும்போதுல எதையும் முழுசாவே சொல்லித்தர மாட்டேன்றாங்க. ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பெர்சன்டேஜ் சொல்லித்தராங்க, ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் வந்து உள்ள மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த எல்லா உண்மையும் உடைச்சது வந்து மாஸ்டர் Vinodhan மாஸ்டர் மட்டும்தான். ஹிப்னாட்டிசம்ன்ற கலையை வந்து கற்றுக்க ஒரு நாலு அஞ்சு ஆறு கிளாஸில் வந்து நல்லா தெளிவாக கற்றுக் கொடுத்தாங்க. அதை கற்றுக்கிட்டு மனம் ரொம்ப வீக்காகி ரொம்ப தூக்கம் இல்லாத ஒரு குழந்தைகிட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்க போயிருந்தேன். நான் போய் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க வந்து ரெக்கவர் ஆகலை இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நான் தெரப்பி பண்ணுறேன். அப்போ தான் மாஸ்டர் தெரப்பியை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கூட எங்களுக்கு கற்றுக் கொடுக்கல. ஆனால் அவங்களுக்கு நான் தெரப்பி பண்ணுறேன். அவங்க நல்லா கையை பிடிச்சி மாஸ்டர் என்ன கலை கற்றுக் கொடுத்தா அந்த கலையை அப்படியே வச்சுட்டு ஒன்றரை மணி நேரம் அவங்களுக்கு அதை ஹிப்னாசிஸ் பண்ணி தூக்கம் இல்லாத அந்த குழந்தை நல்லபடியாக தூங்க வச்சு வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் நானே ஃபோன் பண்ணுறேன், எப்படி இருக்காங்க இன்றைக்கி அவங்க அப்படின்னு கேட்குறேன். சார் தூங்கினவங்க மணி பத்தாச்சு இன்னும் எந்திரிக்கல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் என்னோட நம்பிக்கை இன்னும் அதிகமாக வளர்ந்தது. ஓ, ஹிப்னாசிஸ்ன்றது நம்ம வந்து சும்மா சாதாரண கலையாக மக்கள் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது உடல் நோயையும் மனநோயும் குணப்படுத்த ஒரு கலையாக இருக்குது அப்படின்றத நான் தெள்ள தெளிவாக கற்றுக்கிட்டு இன்ன வரைக்கும் அந்த தூக்கத்திலையும் உடல் குறைபாடுலையும் பேச்சு கூட திக்கு வயது அவங்க. இப்போ அந்த பேச்சு கூட நல்லா நல்லா சரளமாகவும் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் பேசுகிறாங்க.